காமராஜர் ஆட்சிக்கு பிறகு அதிக பள்ளி கட்டடங்களை உருவாக்கி வருவது நாங்கள்தான் என்று திருச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியுள்ளார். திருச்சிராப்பள்ளியில் நடைபெற்ற முத்தமிழ் மாநாட்டில் பங்கேற்று பேசிய போது அவர் இவ்வாறு பேசினார். உலக சாதனை படைத்த திருச்சி லால்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் முனைவர் தாமரை உலகிலேயே முதல் முறையாக பழந்தமிழ் நூலான தண்டியலங்காரத்தில் பொருளடிகள் அனைத்தையும் 35 வினாக்கவிகளாக எழுதியுள்ள நூலை அமைச்சர் வெளியிட்டார். சென்னை மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. சென்னையில் 2015ஆம் ஆண்டில் ஜூன் 29ஆம் தேதியில்தான் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்டதால் இன்றுடன் 10 ஆண்டுகள் நிறைவு பெற்றதாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. 10 ஆண்டுகளில் பயணம் செய்த 40 கோடி பேருக்கும் மெட்ரோ நிர்வாகம் நன்றி தெரிவித்துள்ளது. 2015இல் முதற்கட்டமாக கோயம்பேடு ஆலந்தூர் இடையே தொடங்கப்பட்ட மெட்ரோ சேவைக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததால் தற்போது இரண்டாம் கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் காவிரி கரையோரப் பகுதியில் ஈரோடு வட்டாட்சியர் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்தார். மேட்டூர் அணை இன்று மாலைக்குள் முழு கொள்ளளவை எட்டிவிடும் என்பதால் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி உத்தரவின் பேரில் காவிரி கரையோரம் வசித்து வரும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. பெண் பாதுகாப்பு, சாலை பாதுகாப்பு ஆகியவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குடும்பத்தோடு பெண்கள் கார் உலா வரும் நிகழ்ச்சியை சென்னையில் திரைப்பட நடிகை சுஹாசினி மணிரத்னம் தொடங்கி வைத்தார். சென்னை தனியார் நட்சத்திர விடுதியில் தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள், தன்னார்வலர்கள், வழக்கறிஞர்கள், இல்லத்தரசிகள், தொழில் முனைவோர் குடும்பத்தோடு வந்து சென்னை பெருநகரின் பிரதான சாலைகளில் கார் ஓட்டி மகிழ்ந்தனர். பழனி மலைக்கோயிலில் நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கும் திட்டத்தை மாநில உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி துவக்கி வைத்தார். மலைக்கோயிலில் நடைபெற்ற விழாவில் உரையாற்றிய அவர், ஆண்டிற்கு 4 கோடி ரூபாய் செலவில் துவங்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் மூலம் வருடம் முழுவதும் 25 லட்சம் பக்தர்கள் பயனடைவார்கள் என்றார். மேலும் அன்னதான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் தங்களது பிறந்த நாள், திருமண நாள் உள்ளிட்ட நாட்களில் 25,000 ரூபாய் செலுத்தி இணையலாம் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். இவ்விழாவில் கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணி, நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நெல்லையப்பர் கோவில் தேரோட்டத்திற்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் KN Nehru கூறியுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அவர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 5ஆம் தேதி நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் உட்பட 2 இடங்களில் நடைபெறவுள்ள மாபெரும் வேலை இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டார். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே கிராமத்திற்குள் நுழைந்த கரடியை விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோத்தகிரி அருகே கோட்டாஹால் பகுதியில் சுற்றித் திரிந்த கரடி ஒன்று உதகை அருகே உள்ள தாவென கிராமத்திற்குள் புகுந்ததுடன் ஒரு வீட்டின் சுற்றுச்சுவர் மீது ஏறி குதித்தது. பொதுமக்கள் கூச்சலிட்டதை அடுத்து அங்கிருந்து கரடி தப்பி ஓடியதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
தென்மேற்கு பருவமழை காரணமாக முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் 136 அடியை எட்டியுள்ளது. இதையடுத்து முல்லை பெரியாறு அணையிலிருந்து கேரளாவிற்கு 13 மதகுகள் வழியாக உபரிநீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. எனவே வல்லக்கடவு, சப்பாத்து, உப்புத்தரா, வண்டிப்பெரியாறு உள்ளிட்ட கரையோர பகுதி மக்கள் எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தமிழக பகுதிக்கு குடிநீர் மற்றும் பாசன தேவைக்காக ராட்சச குழாய்கள் மற்றும் இரைச்சல் பாலம் வழியாக வினாடிக்கு 2117 கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. பாகிஸ்தானில் இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தை தேசிய நில அதிர்வு மையம் உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக அந்த மையம் சார்பில் பாகிஸ்தானில் இன்று அதிகாலை 3:54 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் 5.2 என பதிவாகியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான செர்பியாவில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் நடத்திய போராட்டத்தை கலைக்க போலீசார் தடியடி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. செர்பிய அதிபர் அலெக்சாண்டர் வெக்னிக்கு எதிராக தலைநகர் பெல்கிரேட்டில் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலை முன்கூட்டியே நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சில மாதங்களுக்கு முன் மாணவர்கள் தொடங்கிய போராட்டம் தற்போது பொதுமக்கள் மத்தியில் தீவிரமாகியுள்ளது.